கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் 30. கடந்த பதிவில் இயேசுவும் யோவானும் மற்றும் விண்ணகத்திலிருந்து வருபவர் எனும் நிகழ்ச்சிகள் பற்றி பார்த்தோம். இன்று சமாரிய பெண் ஒருவரும் இயேசுவும் நிகழ்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சமாரிய பெண் ஒருவரும் இயேசுவும் பாகம் 1. யோவான் நற்செய்தி அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 1 முதல் 10 வரை. இயேசு தம் சீடர்களிடம் ஸ்நாபக யோவான் மீதுள்ள பக்தி ஆர்வ பாசாங்கை காட்டி நான் விரட்டப்படுகிறேன், அது உங்களுக்கு இடரலாய் இருக்கிறது. அத்தகைய கொள்கைகளை வைத்திருப்பவர்களுடன் விவாதம் செய்து காரியங்களை நான் சரிபடுத்த வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். இல்லை, ஒருபோதும் இல்லை. ஸ்நாபகர் தம் சீடரின் வாயிலாக என்ன சொன்னார் என்பது உங்களுக்கு தெரியும். அவர் வளரவும் நான் குறையவும் வேண்டும் என்று அவர் சொன்னார். அதை பற்றி அவரிடம் ஒரு வருத்தமும் இல்லை. தன் ஸ்தானத்தை அவர் விடாப்பிடியாக பற்றி கொண்டிருக்கவில்லை. ஒரு புனிதர் அம்மாதிரி காரியங்களுடன் ஒட்டி கொண்டிருப்பதில்லை. அவர் தம் சொந்த சீடரின் எண்ணிக்கையை அதிகரிக்க உழைக்கவில்லை. அவருக்கென சொந்த சீடனும் யாரும் கிடையாது. கடவுள் மேல் விசுவாசம் கொள்பவர்களை அதிகரிக்க செய்ய அவர் உழைக்கிறார். கடவுள் ஒருவரே சீடர்களை கொண்டிருக்க உரிமை பெற்றவர். ஆதலால் நீங்கள் கேள்விப்பட்டபடி சிலர் நல்லெண்ணத்துடனோ தப்பெண்ணத்துடனோ அவர் கவலை அடையாதபடி அவருடன் இருப்பது பற்றி நான் வருத்தப்படாதது போல் அவருடைய சீடரில் சிலர் என்னிடம் வருவது பற்றி அவரும் வருத்தப்படவில்லை.
அந்த மாதிரி எண்ணிக்கை பற்றிய சில்லறைத்தனம் அவருடைய கவனத்தை பெறவில்லை. அவர் மோட்சத்தை பார்க்கிறார், நானும் மோட்சத்தை பார்க்கிறேன். ஆதலால் யூதர்கள் ஸ்நாபகரின் சீடர்களை நான் அபகரிப்பதாக என்னை குற்றம் சாட்டுவது நியாயமா இல்லையா என்றும், ஜனங்களை அப்படி பேச விடுவது நீதியா அநீதியா என்றும் உங்களுக்குள்ளே நீங்கள் தர்க்கம் செய்ய வேண்டாம். அவை ஊர் சுனையை சுற்றி வாயாடி பெண்கள் போடும் வாய் சண்டையே ஆகும். புனிதர்கள் ஒருவருக்கொருவர் உதவுகிறார்கள். தடையில்லாமல் லகுவாக கடவுளுக்கென உழைக்கிற எண்ணத்தில் புன்சிரிப்போடு உள்ளங்களை கொடுத்து பரிமாறிக்கொள்கிறார்கள். நான் திருமுழுக்கு கொடுத்தேன், அதாவது நீங்கள் திருமுழுக்கு கொடுக்கும்படி செய்தேன். ஏனென்றால் இந்நாட்களில் உள்ளம் எவ்வளவு மந்தமாய் இருக்கிறது என்றால் பக்தியையும் புதுமைகளையும் போதனையையும் அவற்றிற்கு ஒரு பருப்பொருள் வடிவத்தோடேயே கொடுக்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் புதுமை செய்ய வேண்டும் என நான் விரும்புவது இந்த ஞான அசமந்தத்தின் காரணமாக பருப்பொருட்களின் உதவியை நான் நாட வேண்டி இருப்பதால் தான். ஆனால் இதை நீங்கள் நம்புங்கள். புனிதத்தனத்தின் அத்தாட்சி எண்ணெயிலும் தண்ணீரிலும் வேறு எந்த சடங்கிலும் அடங்கவில்லை. தொட்டு அறிய முடியாத, காண முடியாத, பருப்பொருள் வாதிகளால் நினைக்க முடியாத ஒன்று அரசியாக திரும்பி வரும் அரசியாக இருக்கும் காலம் வரப்போகிறது. அது வல்லமையும் புனிதமும் உள்ளதாய் எல்லா புனித காரியத்தோடும் எல்லா புனித காரியத்திலும் இருக்கும். அதன் வழியாக மனிதன் மறுபடியும் கடவுளின் மகன் ஆவான். கடவுள் செய்ததை தானும் செய்வான். ஏனென்றால் அவன் கடவுளை வரப்பிரசாதத்தை தன்னுடன் கொண்டிருப்பான். அதுவே திரும்பி வரும் அரசி.
அப்போது திருமுழுக்கு ஒரு திருவருட்சாதனமாக இருக்கும். அப்போது மனிதன் கடவுளின் மொழியை பேசுவான், அதை புரிந்து கொள்வான், உயிரை அளிப்பான், தெய்வீக உயிரையும் அளிப்பான், அறிவியலின் சக்தியை அளிப்பான், வலிமையின் சக்தியையும் அளிப்பான். அப்போது வரப்பிரசாதம் உங்களுக்கு என்ன கொடுக்கும் என்று அறிய நீங்கள் இன்னும் முதிர்ச்சி பெறவில்லை. தயவு செய்து இடைவிடாமல் உங்களுக்கே பயிற்சி கொடுப்பதால் அதன் வருகைக்கு துணை புரியுங்கள். பயனில்லாத கீழ்த்தரமானவைகளை மறந்து விடுங்கள். அதோ சமாரியாவின் எல்லை, நான் அங்கே போதிக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்களா என்று கேட்டார். ஆ என்று எல்லா சீடர்களுமே துர்மாதிரிகை அடைந்தார்கள். இயேசு சீடர்களை பார்த்து, இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், எல்லா இடங்களிலும் சமாரியர்கள் இருக்கிறார்கள். ஒரு சமாரியன் இருக்கிற இடத்தில் நான் பேசக்கூடாது என்றால் ஒரு இடத்திலும் நான் பேச முடியாது. சரி, பேச நான் எந்த முயற்சியும் செய்ய மாட்டேன். ஆனால் கடவுளை பற்றி பேசும்படி நான் கேட்டுக்கொள்ளப்பட்டால் பேசுவதை இகழ்ச்சியாய் எண்ண மாட்டேன். ஒரு ஆண்டு முடிந்து விட்டது, இரண்டாம் ஆண்டு தொடங்குகிறது. துவக்கத்தில் போதகர் முதன்மையாய் இருந்தார். இப்பொழுது இரட்சகராக வெளிப்படுத்தப்படுகிறார். முடிவு மீட்பரின் முகத்தை காணும். சமாரியாவின் எல்லையில் ஒரு கிணற்றின் அகலமான மதிலுக்கு பக்கத்தில் சென்றதும் சீடர்களிடம், நான் இங்கே இருக்கிறேன், நீங்கள் பட்டணத்திற்கு சென்று நம் உணவிற்கு வேண்டியவற்றை வாங்கி வாருங்கள், இந்த இடத்தில் நாம் உணவு அருந்தலாம் என்றார். யோவான் இயேசுவை பார்த்து, நாங்கள் எல்லாரும் போகவா என்று கேட்டார். இயேசு அவர்களை பார்த்து, ஆம், நீங்கள் எல்லாரும் ஒன்றாய் இருப்பதே நல்லது என்றார். யோவான் இயேசுவை பார்த்து, அப்படியானால் நீர் தனியாய் இருப்பீரே, அவர்கள் சமாரியர்கள் ஆயிற்றே என்றார். இயேசு சீடர்களை பார்த்து, கிறிஸ்துவின் மிக மோசமான எதிரிகள் அவர்களாய் இருக்க மாட்டார்கள், நீங்கள் செல்லுங்கள், உங்களுக்காக காத்திருக்கும் போது நான் ஜெபிப்பேன், உங்களுக்காகவும் அவர்களுக்காகவும் ஜெபிப்பேன் என்றார். சீடர்கள் செல்ல மனமில்லாமல் சென்றனர். இயேசு ஜெபித்தபடி அமர்ந்திருந்தார். அங்கே தண்ணீர் எடுக்க ஒரு பெண் வந்தாள். இயேசு அவளை பார்த்து, பெண்ணே, உனக்கு சமாதானம், எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணீர் தருவாயா? நெடும் தூரம் நடந்து தாகமாயிருக்கிறேன் என்றார். பெண் இயேசுவை பார்த்து, நீர் ஒரு யூதேயர் அல்லவா? சமாரிய பெண்ணான என்னிடம் தண்ணீர் கொடுக்கும்படி கேட்கிறீரே, என்ன நடந்து விட்டது? நாங்கள் மீண்டும் எங்கள் உரிமைகளை அடைந்து விட்டோமா? அல்லது நீங்கள் தோற்று போனீர்களா? ஒரு யூதேயன் ஒரு சமாரிய பெண்ணோடு அன்பாக பேசுவதா இருந்தால் ஒரு பெரிய காரியம் நடந்திருக்க வேண்டும். ஆனால் உம்மிடம் இதை சொல்லிவிடுகிறேன். நூற்றாண்டு கணக்காக யூதர்கள் எங்கள் மேல் குவித்து வைத்துள்ள எல்லா நிந்தனைகளையும் உம்மிடத்தில் தண்டிக்கும்படியாக உமக்கு நான் எதுவுமே தரமாட்டேன் என்றாள். இயேசு அவளை பார்த்து, நீ சொல்வது சரி, ஒரு பெரிய காரியம் நடந்திருக்கிறது. அதனால் அநேக காரியங்கள் மாற்றம் அடைந்திருக்கின்றன. இன்னும் அநேகம் மாற்றம் அடையும். கடவுள் உலகிற்கு ஒரு பெரிய கொடையை கொடுத்திருக்கிறார். அதன் காரணமாக அநேக விஷயங்கள் மாறியுள்ளன. நீ கடவுளுடைய கொடையை அறிந்தால் எனக்கு குடிப்பதற்கு கொடு என்று உன்னிடம் சொல்கிறவர் யார் என்று நீ அறிந்திருந்தால் ஒருவேளை நீயே அவரிடம் எனக்கு குடிப்பதற்கு தாரும் என்று கேட்டிருப்பாய். அவரும் உனக்கு உயிருள்ள தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார். பெண் இயேசுவை பார்த்து, உயிருள்ள தண்ணீர் பூமியின் நரம்புகளில் ஓடுகிறது, அது இந்த கிணற்றில் இருக்கிறது, ஆனால் அது எங்களுடையது என்றாள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் 30, சமாரிய பெண் ஒருவரும் இயேசுவும் பாகம் 1 இதோடு நிறைவடைந்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.